தென்னிலங்கை மக்கள் தங்களது கடமைகளை இந்த நாட்டிற்கு தேவையான ஒரு செயற்பாட்டினை வெற்றிகரமாக செய்து முடித்து விட்டார்கள். ஆனால் வடக்கு கிழக்கு தமிழர்களாகிய நாங்கள் மற்றும் மலையக தமிழர்கள், முஸ்லிம் மக்கள் ஆகிய அனைவருமே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எந்தவித மாற்றத்திற்கும் நாங்கள் தயாராகவில்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை வைத்து இனி எமது மாற்றத்திற்கான பயணத்தினை ஆரம்பிப்போம். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே இடம்பெற இருக்கின்றது. அந்த தேர்தலில் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றவர்களை புறக்கணித்து புதியவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டிய தேவை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. அனுரகுமார திசநாயக்கவை ஜனாதிபதியாக்கி சிங்கள மக்கள் தற்பொழுது பெரும் வெற்றி பெற்று விட்டார்கள். பெரும் மாற்றத்தை தென்னிலங்கையில் ஏற்படுத்தி விட்டார்கள். அதே போன்ற மாற்றம் ஒன்று தற்பொழுது வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் தேவைப்படுகின்றது. அதனை தாண்டி இந்த மாற்றம் என்பது தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு முக்கியமாக தேவைப்படுகின்றது. அவர்கள் புதிய வரலாற்றை படைத்து புதிய நபர் ஒருவரை ஜனாதிபதி ஆக்கிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் இன்னுமே 10 வருடம் 20 வருடங்களாக ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களும் சரியாக செயற்படுகின்றார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் போட்ட டீல் என்பது அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. ஆகையால் உடனடியாக நாங்கள் மாற்றத்திற்கு தயாராக வேண்டும். அப்படி அந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் இங்கே ஒரு நல்லது நடக்கும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்க போகின்றோம். ஆகையால் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற அனைவருமே போட்டியிடப் போகின்றார்கள். அதனை தாண்டி அனுரவுக்கு வாழ்த்து சொல்லி அனுரவோடும் ஒட்டிக்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். ஆனால் எப்போதும் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நாங்கள் நம்புகின்றோம். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள், அதேவேளை மலையக மக்கள் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற அனைவரையுமே புறக்கணித்து புதியவர்களை கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு மாற்றத்தை நாங்களே உருவாக்க வேண்டும். அதன் ஊடாகத்தான் நாங்கள் ஒரு நல்லதை அடைய முடியும். எனவே சிங்கள மக்கள் தங்களது கடமைகளை முடித்து விட்டார்கள். நாங்கள் எங்களது கடமைகளை இன்றிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இதனை தாண்டி இந்த தேர்தலில் எங்களது அரசியல் பிரதிநிதிகள் என்னென்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பார் லைசன்ஸ் வாங்கினார்கள். அது தவிர சஜித்துக்கு ஒரு முகம், ரணிலுக்கு ஒரு முகம் என்று காட்டி அனைவரிடமும் சலுகைகளை பெற்றார்கள். தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை நிறுத்திவிட்டு அதற்குள் இருந்த சிலர் வேறு கட்சிகளுடன் கள்ள உறவிலே இருந்தார்கள். இப்படி பல விடயங்கள் இங்கு நடந்தேறி இருக்கின்றது. இப்படியானவர்களையா தொடர்ந்து நாங்கள் வைத்திருக்க போகின்றோம்? சிறு வயதிலிருந்து இப்போது வரை அதே நாடாளுமன்ற உறுப்பினர்களை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தென்னிலங்கையில் அப்படி அல்ல. காலத்திற்கு காலம் அவர்கள் செயலிழக்கின்ற போது, அவர்கள் ஊழல் செய்கின்ற போது, அவர்கள் செயற்பாடுகளில் மாற்றம் தருகின்ற போது புதியவர்களை கொண்டு வந்து அந்த பதவிக்கு இருத்துகின்றார்கள். ஆகையால் அதனை பார்த்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையிலே இருக்கின்றோம். எனவே இனிவரும் காலத்தில் அபிவிருத்தி அரசியல் என்று தற்பொழுது இருக்கின்ற எவருமே பேச முடியாது. இனி தேசிய மக்கள் சக்தியில் யாராவது கேட்டு வெற்றி பெற்று அவர்கள் அவர்கள் அமைச்சர்களாகி அவர்கள் தான் இனி அபிவிருத்தி அரசியலை கொண்டு செல்ல போகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான் இனி நடக்க போகின்றது. படித்தவர்கள் தான் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்க போகின்றார்கள், அமைச்சர்களாக இருக்க போகின்றார்கள். அதனை கடந்து சமூக ஆர்வலர்களும் இருக்க போகின்றார்கள். ஆனால் நாங்கள் இங்கே எந்தவித சமூக அக்கறை இல்லாதவர்களையும் படிப்பறிவு இல்லாதவர்களையும் வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன முன்னேற்றத்தை அடைய போகின்றோம்? அவர்கள் ஒரு கேள்வி கேட்டு திருப்பி கதைத்தால் இவர்கள் கதைக்க முடியாத சூழலில் தான் நாடாளுமன்றத்திற்கு போக போகின்றார்கள். அப்படியானவர்களை தான் நாங்கள் அனுப்பி வைக்க போகின்றோமா? எனவே உடனடியாக புது மாற்றத்திற்கு தயாராகுங்கள். காலிமுகத்திடல் போராட்டம், காலிமுகத்திடல் எழுச்சி என்பது எப்படி ஏற்பட்டதோ அதே போல புதிய அரசியல் மாற்றத்திற்கான எழுச்சி ஜனநாயக முறைப்படி வடக்கு கிழக்கில் ஏற்பட வேண்டும். அந்த ஜனநாயக எழுச்சி என்பது வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, மலையகம், கொழும்பு என்று தமிழர்கள் வாழுகின்ற அனைத்து பகுதிக்கும் விஸ்தரிக்க வேண்டும் என்பதுதான் இதனூடாக பலரும் கூறிக்கொள்ளுகின்ற விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.